இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நம்ம சுஜன் வந்து டூர் போக போகிறாரு. அதுக்காக தான் அவருக்கு கேப்பு கண்ணாடிலாம். இன்றைக்கி அவருக்கு என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம corn fry, barbecue corn fry தான் பண்ணியிருக்கோம். அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவார். அப்புறமா கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நேந்திரப்பழ சிப்ஸ் வச்சுருக்கோம். லஞ்ச் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் வித் பேபி பொட்டேட்டோ. ஓகேவா சுஜன்? அதை ஸ்கூலில் வந்து முட்டை நினச்சிக்க போகிறாங்க, நீ வந்து பேபி பொட்டேட்டோன்னு சொல்லிவிடு, சரியா? அப்புறம் நம்ம சுஜனுக்கு மட்டும் டூருக்கு போகிறதுனால கொஞ்சோண்டு வந்து மோர் கலந்து வச்சுருக்கோம். அதை வச்சுருக்கோம் பாருங்க பேக்கில். இது வந்து லச்சு பேக்கு, கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்குன்றதுக்காக இதை வச்சுருக்கோம். ஓகேவா சுஜன்? ஜாலியாக வந்து டூர் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரணும், ஓகேவா? அப்புறம் நீ என்னென்ன பார்த்தன்றதை வந்து சொல்லணும். சுஜன் வந்து இப்படி தான் போக போகிறாரு. கர்ச்சிஃப் வச்சுருக்காரு பாக்கெட்டில் சேஃப்டிக்கு. ஓகேவா சுஜன்?
நான் போகும்போது எப்படி போனேன்னா இப்படியே தான் போனேன்.
பத்திரமா போயிட்டு வரியா?
ஆனா நான் என்ன பார்த்தேன்னா தாஜ்மஹால் மாதிரி பார்த்தேன்.
அது மல்லூர் பார்த்தாங்களாம். இவர் என்ன பார்க்க போறாருன்ட்டு நாளைக்கு வந்து சொல்லுவார் வீடியோவில். ஓகேவா?